சார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு சார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு
அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா அந்த மாட்டுக்கு. காளை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசை வாங்கிட்டு போங்க.
தங்க காசு, தங்க காசு வாங்கிக்கோங்க. தங்க காசு,
அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜயபாஸ்கர் மாடு.
தங்க காசு. ஏய், இந்த மாட்டுக்கு சூப்பர்.
பிடிப்பா, சூப்பர், அழகான மாடியா. ஆகா ஆகா, சுத்தி பாக்குது.
இந்த மாட்டுக்கு ஒரு
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பாது வாங்கிங்க.
ஒரு தங்க தங்க காசு போயிட்டு
அடுத்த திருச்சி சூரியூர் சுந்தர் மாடுப்பா.
அமைச்சர்
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா.
ஒரு சை
பாபி வழங்கும் ஒரு சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். சி வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த வந்த மாடு மாடு சொல்லு.
இப்ப அமைச்சர் மாடு கொடுத்தாச்சுப்பா. முன்னால வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு மாடுக்கு தான் சொன்னோம்.
சைக்கிள்
சார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு சார், முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடுப்பா. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்களின் வெள்ளை கொம்பன் மாடு.
மாண்புமிகு அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு
அமைச்சர் சார்பா தங்க காயின்.
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசுப்பா அந்த மாட்டுக்கு. காளை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் தங்க காசை வாங்கிட்டு போங்க.
தங்க காசு, தங்க காசு வாங்கிக்கோங்க. தங்க காசு,
அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜயபாஸ்கர் மாடு.
தங்க காசு. ஏய், இந்த மாட்டுக்கு சூப்பர்.
பிடிப்பா, சூப்பர், அழகான மாடியா. ஆகா ஆகா, சுத்தி பாக்குது.
இந்த மாட்டுக்கு ஒரு
மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள் பாது வாங்கிங்க.
ஒரு தங்க தங்க காசு போயிட்டு
அடுத்த திருச்சி சூரியூர் சுந்தர் மாடுப்பா.
அமைச்சர்
பிடிப்பா, ஒரு ஆள் பிடிச்சா.
ஒரு சை
பாபி வழங்கும் ஒரு சூப்பரா சூப்பரா. வீரர் வெற்றி பெற்றார். சி வீரர் வெற்றி பெற்றார்.
அந்த வந்த மாடு மாடு சொல்லு.
இப்ப அமைச்சர் மாடு கொடுத்தாச்சுப்பா. முன்னால வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க, வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு மாடுக்கு தான் சொன்னோம்.
சைக்கிள்.